Hello friends, welcome back to my YouTube channel. நேற்றிரவு நான் கொடுத்த அப்டேட்லையும் இன்னைக்கு ஏர்லி மார்னிங் கொடுத்த அப்டேட்லையும் இன்றைக்கான தங்கம் விலையில் பெரிய அளவில் மாற்றம் இருக்க வாய்ப்பில்லை. ஒரு சிறு ஏற்றமான ±10 to 30 இருக்க வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று ஆகஸ்ட் 14 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையில் பெரிய அளவில் மாற்றம் இல்லாமல் நேற்றைக்கு விலையான 9295லிருந்து 5 ரூபாய் மாத்திரம் குறைந்து 9290 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போது நாளை ஆகஸ்ட் 14 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அப்டேட்டாக ரிசீவ் ஆகும். ஒரு முக்கியமான அலர்ட், முக்கிய அறிவிப்பு. இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா SBI, State Bank of India, அவங்க வந்து மெசேஜ் அனுப்புகிற மாதிரி ஒரு ஃபேக்காக என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சில பீப்புள் வந்து வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ்லேயும் இந்த மாதிரி இந்த உங்களுடைய அமௌண்ட், உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து இவ்வளோ அமௌண்ட் இருக்குது, ஸோ நீங்கள் இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி கீழவே வந்து ஒரு .apk ஃபைலை வந்து அவங்க கொடுக்குறாங்க. ஸோ இப்படிப்பட்ட .apk ஃபைல்ஸை நீங்கள் வெரிஃபை பண்ணாமல் அந்த லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணாதீங்க. இதுன்னு கிடையாது, பொதுவாகவே எந்த ஒரு கன்ஃபர்மேஷன் இல்லாமல், ஐ மீன் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும் அப்படின்றத பட்சத்தில் மட்டும்தான் நீங்கள் வந்து லிங்கை கிளிக் பண்ணணும். டவுட்டாக இருக்கிற சஸ்பீஷியஸான எப்படிப்பட்ட லிங்க்கும் எப்படிப்பட்ட சஸ்பீஷியஸான பேஜஸோ மெயில்ஸோ வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணாதீங்க. ஸோ இது என்ன இருக்கான்னா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி மெசேஜ் அனுப்பி அதில் .apk file வந்து முதல்ல ஸ்டேட் பேங்க்லேருந்தே வரலை ஃபஸ்ட் பாயிண்ட்டு. ஸோ அவங்க அனுப்புன மாதிரி ஒரு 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 இன்ஃபர்மேஷன் மாதிரி அப்படியே வந்து ஒரு சித்தரித்து .apk ஃபைல்ஸை வந்து அவங்க சென்ட் பண்ணுறாங்க. ஸோ யூசர்ஸ் வந்து அதை செக் பண்ணாமல் அதை இன்ஸ்டால் பண்ணும்போது அவங்களுடைய டேட்டாஸ் வந்து அந்த இடத்துல வந்து லீக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அண்ட் வந்து உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் அந்த மாதிரிலாம் போய் சேர்றதுக்கு, அதெல்லாம் வந்து ப்ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் கவனமாக இருங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி மெசேஜ் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக நீங்கள் பேங்க்குக்கு போய் நீங்கள் ரீச் பண்ணி நீங்கள் அவங்கள்ட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்களே கூட அந்த அந்த லோகோ, அந்த அவங்க போட்டிருக்க அந்த டொமைன் அதெல்லாம் வச்சு நீங்களே கூட கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு அது டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக நீங்கள் பேங்க்கில் போய் நீங்கள் அதை அந்த இதுவுமே கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அதை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். நீங்கள் பேங்க்கில் போய் நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரொசீட் பண்ணுங்கள். ஸோ இது உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனாக நான் கொடுக்குறேன். ஸோ இன்றைக்குள்ள ஸ்டேட்டஸ் படி பார்த்தோன்னா நாளைக்கு நம்மளுடைய கோல்டு ரேட்டில் பெரிய லெவலுக்கு வந்து மாற்றம் இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த ஒரு சின்ன மூவ்மெண்ட் மாதிரி தான் நாளைக்கும் இருக்கும். போன வாரத்தில் மாதிரி ரொம்ப அதிகமாகவே ஏறி அதிகமாக வந்து இறங்கி ஏறிட்டே போயிட்டு இருந்துச்சு. இந்த வாரம் ஃபஸ்ட் டேயில் கூட கொஞ்சம் அதிகமாக இறங்கிச்சு. ஸோ அந்த மாதிரி பெரிய அப் அண்ட் டவுன் இல்லாமல் நாளைக்கு ஒரு சிறு ஏற்றம் இறக்கமான ஒரு 5 to 20 இருக்க வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் ஆர் மைனஸ் ஆர் same ரேட்டுக்கே fix ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளை காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுப்பேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு மறக்காமல் என்னோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதோடு கூட நம்மளுடைய புது Gold Rate Prediction Instagram account link நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் இன்னும் அந்த அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணலன்னா லிங்கை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அண்ட் இன்னொரு இன்ஃபர்மேஷன் மக்களே, நம்மளுடைய யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்களும் சரி, இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸும் டைரக்ட் மெசேஜஸ் அண்ட் யூடியூப்பில் கமெண்ட்ஸ் வரும். ஒரு சில கமெண்ட்ஸ்க்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன், ஒரு சில மெசேஜஸ் வந்து இன்ஸ்டாவில் ரிப்ளை பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கும். ஸோ அதை நீங்கள் தவறாக எடுத்துக்காதீங்க. ஒருவேளை என்னுடைய வேலை சுமை காரணமாக அது இருக்கலாம், நீங்கள் அதை தவறாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் இந்த வீடியோஸ், நான் டெய்லி போடுற வீடியோஸை நீங்கள் கம்ப்ளீட்டாக வாட்ச் பண்ணாலே உங்களோட கமெண்ட்டில் என்னென்ன டவுட்ஸ் வருதோ எல்லாமே வந்து அந்த இதுலேயே இருக்கும். நீங்கள் கேட்க நினைக்கிற டவுட்ஸுக்கு எல்லாமே வந்து அந்த வீடியோலேயே நான் வந்து இன்றைக்கி நான் நெக்ஸ்ட் டே அப்படி கொடுத்துட்டே தான் இருப்பேன். ஸோ நீங்கள் வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணாலே உங்களுக்கு வந்து அடுத்த டவுட்ஸ் வராது. ஸோ அது நான் ஒருவேளை நான் கமெண்ட் ரிப்ளை பண்ணல, டிஎம் மெசேஜ் ரிப்ளை வரல அப்படின்னா தவறாக எடுத்துக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.